சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். குருமுகம் அனதீத்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதாது காமஹ ஸ்வசுரம் அமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் த்விஜகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம் முன்னாள் கிழியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பற்று. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். உங்களுடைய பேராதரவாலும் பெருமாள் ஆழ்வாராச்சாரியர் அனுகிரகத்தாலும் வெற்றிகரமாக நடைபெற்று வரும் தினந்தோறும் திவ்ய பிரபந்தம் என்ற இந்த நிகழ்ச்சியில முதல்ல திருப்பல்லாண்டு, பெரியாழ்வார் அருளிய திருப்பல்லாண்டு பாசுரங்களின் துணையோடு நாம பெருமாளுக்கு பல்லாண்டு பாடினோம். அதற்கப்புறம் தொண்டரடி பொடியாழ்வாருடைய திருப்பள்ளி எழுச்சி பாசுரங்களை சேவிச்சு பெருமாளை ஆனந்தமாக சுப்பிரபாதம் பாடி துயில் எழுப்பினோம். அதுக்கப்புறம் பெரியாழ்வார் அருளிய நீராட்டல் பதிகம் அதை சேவிச்சு அந்த எழுந்துட்ட பெருமாளுக்கு திருமஞ்சனம் பண்ணினோம். அதற்கப்புறம் பெரியாழ்வாருடைய பூச்சூட்டல் பதிகத்தை சேவிச்சு அந்த பெருமாளுக்கு பூவும் சூட்டிட்டோம். அப்ப பாருங்க எவ்வளவு அழகா வரிசையா வருதுன்னு. முதல்ல பல்லாண்டு பாடினோம், அடுத்து சுப்பிரபாதம் பாடி பெருமாளுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி எழுப்பினோம், அதற்கப்புறம் அவரை நீராட்டினோம், அதுக்கப்புறம் பூச்சூட்டினோம். இப்ப எல்லாம் பண்ணி பார்த்தா இந்த பெருமாள் ரொம்ப அழகா இருக்காரே, இவருக்கு திருஷ்டி சுத்தி போட வேண்டாமா, திருஷ்டி கழிக்க வேண்டாமா, யாருடைய கண்ணெச்சில் திருஷ்டி தோஷமாவது பட்டுட்டா என்ன பண்றது? அதனால அடுத்தபடியாக நாம் பெருமாளுக்கு அந்திக்காப்பு இடப்போகிறோம். அந்திக்காப்பு இடுதல் அப்படின்னா சாயங்கால வேளை, சந்தியாகால நேரத்தில் பெருமாளுக்கு திருஷ்டி ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக ரக்ஷை என்ற ஒரு சடங்கு செய்தல். ரக்ஷைங்கிறது ஒரு சடங்கு. இப்போ நம்ம வீடுகள்ல எல்லாம் பொதுவா திருஷ்டி சுத்தி போடுவதுன்னு ஒரு வழக்கம் உண்டு இல்லையா? அது போல இந்த குழந்தை கிருஷ்ணன், குட்டி கண்ணன் இவ்வளவு அழகா இருக்கானே, யாராவது கண்ணெச்சில் போட்டுட்டா என்ன பண்றதுன்னு சொல்லி நாம எல்லோரும் சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள் எல்லாரும் சேர்ந்து கண்ணனுக்கு திருஷ்டி கழித்து விடுவோமா? அதுதான் பெரியாழ்வார் திருமொழி 2ஆம் 10 8ஆம் திருமொழி அந்தி காப்பிடல் அல்லது காப்பிடல் பதிகம் என்றே இதை சொல்வார்கள். காப்பிடல், யசோதை பிராட்டி என்ன பண்றாளாம், கிருஷ்ணனுக்கு திருஷ்டி கழிக்கிறாள். இப்போ உங்கள் மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே பெரியாழ்வார் திருமொழியில 2ஆம் 10 4ஆம் திருமொழி நீராட்டல், கிருஷ்ணனை நீராட வைத்து விட்டாள் யசோதை. அதே பெரியாழ்வார் திருமொழியில 2ஆம் 10 7ஆம் திருமொழி பூச்சூட்டல், வெவ்வேறு புஷ்பங்களையா கண்ணனுக்கு சூட்டி விட்டாள் யசோதை. இப்ப எல்லாத்தையும் சூட்டிட்டு பாக்குறாளாம் யசோதை.
அச்சச்சோ, இவனுக்கு நீராட்டி பூச்சூட்டாமலே இருந்திருக்கலாமே, ஏன்னா இவ்வளவு அழகா அவனுக்கு ஒரு திருமஞ்சனத்தை பண்ணி இத்தனை புஷ்பங்கள் செண்பக மல்லிகையோடு செங்கழு நீர் இருவாட்சின்னு இத்தனையும் சூட்டி விட்டா, ஐயோ எங்க குட்டி கிருஷ்ணன் எவ்வளவு அழகா இருக்கான், அச்சச்சோ இந்த கிருஷ்ணனுக்கு யாராவது கண்ணெச்சில் திருஷ்டி போட்டுட்டா என்ன பண்றதுன்னு சொல்லி அவனுக்கு திருஷ்டி கழிப்பது என்று முடிவெடுக்கிறாளாம் யசோதை. இப்போ கண்ணனே, நம்ம குட்டி கண்ணனே திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாளாக காட்சி தருகிறார். இந்த 10 பாசுரங்களுமே திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாளுக்காக பெரியாழ்வார் அருளியது. அப்போ பெரியாழ்வார் யசோதையின் தன்மையை அடைகிறார். திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள் குட்டி கண்ணனாக மாறுகிறார். எப்போதும் நம்மாத்து பெருமாள் நம்மூர் பெருமாளை குட்டி கண்ணனா பார்த்தோம். இப்போ ரொம்ப விசேஷமா திருவெள்ளறை புண்டரீகாட்ச பெருமாள் நம்ம அத்தனை பேரையும் தேடி வருகிறார். அந்த செந்தாமரை கண்ணனாகிய புண்டரீகாட்சன் குட்டி கண்ணனாக இப்போது எதிரே எழுந்தருளி இருக்கிறார். பெரியாழ்வார் யசோதை பாக்குறா, அச்சோச்சோ உனக்கு அதிகமான அலங்காரம் பண்ணிட்டேனே, உனக்கு நான் எப்படியாவது திருஷ்டி கழிக்கணுமே, வா கிருஷ்ணா திருஷ்டி கழிக்க போறேன்னு கூப்பிட்டாளாம். உடனே நம்ம திருவெள்ளறை பெருமாளாகிய குட்டி கண்ணன் அவர் பெரியாழ்வார் யசோதைட்ட கேட்கிறார், என்னம்மா திருஷ்டி கழிக்க போறியா, அப்படின்னா என்ன பண்ணுவேன்னு கேட்டாராம். அதாவது நம்ம வீடுகள்ல திருஷ்டி கழிக்கிறதுனா திருஷ்டி சுத்தி போடுவோம். ஆனா யசோதை திருஷ்டி கழிப்பது எப்படிங்கிறத பாகவத புராணத்துல சுகபிரம்மம் வர்ணிக்கிறார். கோமூத்ரேண ஸ்நாபயித்வா புனர் கோரஜசா அர்பகம் ரக்ஷாம் சக்ருஷ்ச சகிருதா துவாதசாங்கேஷு நாமபிகி. அதாவது என்ன பண்ணுவாளாம், பசுமாட்டிலிருந்து வரக்கூடிய எல்லாமே தூய்மையானவை. குறிப்பா பசுவின் பின்புறத்துல தாயார் மகாலட்சுமியே வசிக்கிறாள். யசோதை ஆயர்குலத்தை சேர்ந்தவள். அதனால அதற்கேற்றபடி கோமூத்திரேண ஸ்நாபயித்வா பசுமூத்திரத்தால கண்ணனை நீராட்டி, புனர் கோரஜசா அர்பகம் அதுக்கப்புறம் பசுமாட்டின் பாத தூளியால மீண்டும் ரெண்டாவது முறை கண்ணனை குளிப்பாட்டி, அதுக்கப்புறம் ரக்ஷாம் சக்ருஷ்ச சகிருதா பசுஞ்சாணத்தை எடுத்து துவாதசாங்கேஷு நாமபிகி 12 திருமண் அணிவிப்பாளாம். நாம 12 திருமண் காப்பு அணிகிறோம் அல்லவா, பெருமாளுடைய 12 திருநாமங்கள் கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, விஷ்ணு, மதுசூதனா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரான்னு 12 இடங்கள்ல 12 திருநாமங்களை சொல்லி நாம திருமண் அணிகிறோம். அது போல யசோதை என்ன பண்றாளாம், பசுஞ்சாணத்தால கிருஷ்ணனுக்கு அந்த திருமண் காப்பு அணிவிக்கிறாளாம். ரக்ஷாம் சக்ருஹு, இப்படித்தான் ரக்ஷை, அந்த காப்பிடல் என்பதை தமிழ்ல காப்புன்னா காவல், செக்யூரிட்டி, ப்ரொடெக்ஷன் அர்த்தம். சான்ஸ்கிரிட்ல ரக்ஷைனா ப்ரொடெக்ஷன் அர்த்தம். இந்த குழந்தைய பேய் பிசாசு அண்டக்கூடாது, யாரும் திருஷ்டி போட்டுடக்கூடாது, கண் எச்சில், காஸ்டிங் ஈவில் ஐ, அதனால இந்த குழந்தைக்கு ஒண்ணும் ஆகக்கூடாதுன்னு பொங்கும் பரிவோடு. இதெல்லாம் தயவு செஞ்சு வேற கோணத்துல பாத்திர வேண்டாம். பகவான் எப்போதுமே தூய்மையானவன், அவனை யாராலும் ஒண்ணும் பண்ண முடியாது. இருந்தாலும் கூட பக்தர்களுக்கு பக்தியின் மிகுதி அன்பின் மிகுதியினால அவன் நன்னா இருக்கணும்னு பரிந்து பல்லாண்டு பாடணும்னு தோணும். அந்த வகையில் யசோதையும் ரட்சை பண்ணியிருக்கா. இது இன்னும் பெரியாழ்வார் யசோதையாச்சே. அப்போ கண்ணபிரானை நீராட்டினாள், சீவி முடித்து சிங்காரித்தாள், பூச்சூட்டினாள். இவ்வளவு அழகா இருக்கக்கூடிய கண்ணனுக்கு இப்படி கோமூத்திரத்தால் நீராட்டி, பசுவின் பாதம் பட்ட அந்த தூளி மண்ணாலே மீண்டும் நீராட்டி, பசுஞ்சாணத்தால் 12 திருமண் காப்பு அணிவித்து இவனுக்கு காப்பிட வேண்டும், இவனுக்கு எந்த திருஷ்டி தோஷமும் அண்டாதபடி காப்பு இடுதல், ரட்சை செய்ய வேண்டும், ரட்சை என்ற சடங்கு செய்ய வேண்டும்னு யசோதை கூப்பிட்டா அவன் குளிக்கிறதுக்கே வரமாட்டேன்னா, பூச்சூட்டவே வரமாட்டேன்னா, மீண்டும் ஒரு முறை நான் அப்படியே உனக்கு காப்பிடுகிறேன், திருஷ்டி கழிக்கிறேன்னா வருவானா? வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறான். நாம விட்டுடலாமா? நம்ம பெருமாளுக்கு திருஷ்டி கழிப்பதுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால நாமும் விடுறதா இல்ல, விடாப்பிடியா கிருஷ்ணனை பிடிச்சு திருஷ்டி கழித்தே தீருவோம்னு அழைப்போம். இப்ப வாங்கோ, கிருஷ்ணனை நாமும் கூப்பிட்டுருவோமா? அவன் மல்லு கட்டிண்டு திருஷ்டி கழிக்கணும்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான். நாமோ உனக்கு திருஷ்டி தோஷம் போட்டுட்டா எங்களால தாங்க முடியாது, வந்தே ஆகணுங்கிறோம். கிருஷ்ணனுக்கு நமக்கும் போராட்டம். ரெண்டாவது 10 8ஆம் திருமொழி முதல் பாசுரம் பெரியாழ்வார் யசோதை பாடுகிறாள், நாமும் சேர்ந்து பாடுகிறோம். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவர் எல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்துவராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய். அந்தியம் போது இதுவாகும் அழகனே காப்பிட வாராய். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவர் எல்லாம் மந்திர மா மலர் கொண்டு மறைந்து உவராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய். அந்தி அம்போது இது ஆகும் அழகனே காப்பிட வாராய். யசோதை கூப்பிடுறாளாம், இதோ பாரு கிருஷ்ணா, உனக்கு கைங்கரியம் பண்ணணும், உனக்கு பல்லாண்டு பாடணும், உனக்கு திருஷ்டி கழிக்கணுங்கிறதுக்காக நான் மட்டும் கூப்பிடல, தேவர்களே வந்து நின்னுட்டு இருக்காருன்னா. கிருஷ்ணன் பார்த்தான், எங்க நின்னுட்டு இருக்கா தெரியாத மாதிரி கேட்டான். இவனுக்கா தெரியாது, அந்த பெரியவாய கண்களுக்கு எல்லாம் தெரியும். ஆனாலும் கேட்டான், தேவர்கள் வந்திருக்காளா, யாரம்மா வந்திருக்கா அப்படின்னு கேட்டான் கிருஷ்ணன். யசோதை, பெரியாழ்வார் யசோதை சொல்கிறாளாம், இந்திரனோடு, இந்த உலக நிர்வாகங்களை எல்லாம் கவனிக்கக்கூடிய தேவர்களின் தலைவனாகிய இந்திரன், அந்த இந்திரன் வந்துட்டான். இந்திரனோடு, அந்த இந்திரனோடு சேர்ந்து பிரமன், பிரமன்னா பிரம்மான்னு அர்த்தம், உலகத்தை படைக்கும் கடவுளாகிய பிரம்மா வந்துட்டார். ஈசன் அழிக்கும் கடவுள்னு பெயர் பெற்ற சிவபெருமான் வந்திருக்கிறார். அப்போ இந்திரன் நிர்வாகம் செய்யக்கூடிய இந்திரன், படைக்கின்ற பிரம்மா, அழிக்கின்ற ஈசனாகிய சிவன், இவ மட்டும் இல்ல, இமையவர் எல்லாம். இமையவர் என்றால் தேவர்கள்னு அர்த்தம். இமையவர் எல்லாம்னா இவர்கள் கட்டுப்பாட்டிலே உள்ள எல்லா தேவர்களும் ஒருத்தர் கூட மிச்சம் இல்லாமல், இமையவர்கள்னா தேவர்கள் வந்துட்டான்னு அர்த்தம். இமையவர்கள் எல்லாம்னா டோட்டலா 33 கோடி தேவர்களும் வானத்தில் வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்படியா, அவ எனக்கு என்ன கொண்டு வந்திருக்கா அப்படின்னு கேட்டான் குட்டி கண்ணன். யசோதை சொல்றா, இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவர் எல்லாம் மந்திர மாமலர் கொண்டு, உனக்கு பாடுறா மலர்கள்லாம் கொண்டு வந்திருக்கா, உனக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும் என்பதற்காக, உன்னை ஆராதிப்பதற்காக, பூசிப்பதற்காக மலர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். அது எப்படிப்பட்ட மலர்? மந்திர மாமலர் கொண்டு. மலர் கொண்டுன்னா மலர்களை எடுத்துக்கொண்டு, மாமலர் கொண்டு, மானா சிறந்தன்னு அர்த்தம், மாமலர்னா மிகச்சிறந்த மலர்கள். அதாவது தேவலோகத்திலே உண்டாகக்கூடிய கற்பக மலர், பாரிஜாத மலர் உள்ளிட்ட தேவலோகத்தில் பூத்து இருக்கக்கூடிய அமராவதி பட்டணத்தில் உள்ள அந்த மாமலர் சிறந்த மலர்களை, வெறும் மலர் இல்லையா, மந்திர மாமலர் கொண்டு மந்திரத்தோடு அந்த மலர்களையும் கொண்டு வராளாம். அது என்ன மந்திரம்னா, மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், புருஷ சூக்தாதி மந்திரங்கள், வேதங்களிலே உள்ள புருஷ சூக்தம் உள்ளிட்ட மந்திரங்களை சொல்லி அந்த மந்திரங்களால் தூய்மையாக்கப்பட்ட மலர்களை சமர்ப்பிக்கிறாளாம். ஏன்னா பெருமாளுக்கு புஷ்பம் சமர்ப்பிப்பதே வசதி தான். வாயால ஒரு ஸ்தோத்திரம் மந்திரம் சொல்லி அத்தோடு புஷ்பம் சமர்ப்பிச்சா இன்னும் விசேஷம் இல்லையா? அதத்தான் மந்திர புஷ்பம்னு சொல்லுவாளாம். அப்போ மந்திரங்களையும் சொல்லி புஷ்பத்தையும் சமர்ப்பிக்கிறா. அதான் மந்திர புஷ்பம். அதான் மந்திர மாமலர் கொண்டு வாயால மந்திரங்களை சொல்லிக்கொண்டு அந்த மந்திரங்களால் தூய்மையாக்கப்பட்ட அந்த சிறந்த தேவலோகத்து மலர்களை, அப்போ மந்திர புருஷ சூக்தம் உள்ளிட்ட மந்திரங்களாலே தூய்மையாக்கப்பட்ட மாமலர், தேவலோகத்திலே கிடைக்கக்கூடிய கற்பகம் பாரிஜாத்தம் உள்ளிட்ட உயர்ந்த மலர்களை கொண்டு கையிலே ஏந்தி கொண்டு எல்லாரும் வந்துட்டாப்பா. இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவர் எல்லாம் மந்திர மாமலர் கொண்டு. கிருஷ்ணன் சொன்னான், அம்மா வந்திருக்கான்னு சொல்ற, என் கண்ணுக்கு யாரும் தெரியலையேன்னா. இவனுக்கா தெரியாது? தெரியும், இருந்தாலும் விளையாடுறான். நம்ம கிருஷ்ணன் நம்ம கிட்ட விளையாடாம யார்கிட்ட விளையாடுவான்? யசோதை திருஷ்டி கழிக்கணும்னு பாக்குறா, இவன் வரக்கூடாது எஸ்கேப் ஆகணும்னு பாக்குறான். என் கண்ணுக்கு தெரியல, என்னமோ தேவர்கள்லாம் பூஜிக்க வந்திருக்காங்கிற, எங்க வந்திருக்கான்னா? யசோதை சொன்னா, மறைந்து உவராய் வந்து நின்றார். எல்லாரும் வந்தாச்சுப்பா, வரலன்னு அர்த்தம் இல்ல, மறைந்து மறைந்து வந்து இருக்கிறார்கள். தேவர்கள் தங்களை மனித கண்களுக்கு காட்டிக்க மாட்டா, அதனால மறைஞ்சு வந்து நின்று இருக்காளே ஒழிய அவ இல்ல வரலன்னு அர்த்தம் இல்ல, மறைஞ்சு இருக்கா. ஏன் உன் கண்ணுக்கும் தெரியலையான்னு கேட்டாளாம் யசோதை. பகவான் கண்ணுக்கு தெரியும், இருந்தாலும் தன் குழந்தை என்று அபிமானித்து, ஒரு மனித குழந்தை என்று அபிமானித்து அந்த ஒரு பிரேமேல கிருஷ்ணன் சொல்றா, அவ மறைஞ்சு நிக்கிறாப்பா, உனக்கு தெரியலங்கிறதுக்காக வரலன்னு சொல்லாத அப்படின்னா. சரி, கிருஷ்ணன் கேட்டான், எனக்கு வேணா தெரியாம இருக்கலாம், நீ ஏதோ ஒரு தெய்வீக கண்ணை வச்சு பார்த்துட்ட போல இருக்கு, அப்ப எங்க நிக்கிறா சொல்லு. மறைந்து நிக்கிறது ஓகே, எங்க நிக்கிறா? உவராய் வந்து நின்றார். வந்து நின்றார்னா உங்களுக்கு அர்த்தம் தெரியும், வந்து நின்னுட்டான்னு அர்த்தம். இந்த உவராய் வந்து நின்றார்னா என்ன அர்த்தம்? மறைந்து உவராய் வந்து நின்றார். உவராய் வந்து நின்றார்னா ரொம்ப தூரத்திலும் இல்லாமல் ரொம்ப அருகிலும் இல்லாமல் நடுவாந்தரமான தூரத்திலே இருக்கிறார்கள்னு அர்த்தம். மாமுனிகள் அதூர விப்ரகிருஷ்டராயின்னு வியாக்கியானம் பண்றார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, அவராய் வந்து நின்றார்னா அவர்னா ரொம்ப தூரத்துல இருக்காருன்னு அர்த்தம். அப்ப தேவலோகத்துல அங்கேருந்தே நின்னுட்டு இருந்தா அவராய் வந்து நின்றார்னு சொல்லுவா. பக்கத்திலேயே வந்து உட்கார்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவராய் வந்து நின்றார். இவர்னா பக்கத்துல இருக்கிறவர்னு அர்த்தம். இந்த அவர் இவர் ரெண்டுக்கும் நடுவுல உள்ளத ஊவர்னு சொல்லுவாளாம். அப்ப ஊவர்னா அவர்னு சொல்ற அளவுக்கு தூரமும் இல்ல, இவர்னு சொல்ற அளவு பக்கமும் இல்ல, அது ரெண்டுக்கும் நடுவுல இருந்தா அதுக்கு ஊவர்னு பேரு. இப்போ திருவாய்மொழியில நம்மாழ்வாரே அது இது உது எதுங்கிறார். அவர் இவர் உவர் எவர்ங்கிறார். இந்த அவருக்கும் இவருக்கும் நடுவுல உள்ளதுக்கு உவர்னு பேரு. ஏன்னா நம்முடைய வழக்கமே பாருங்களேன், அந்த கடைக்கு போனேன்னா தூரக்க உள்ள கடைக்கு போனேன்னு அர்த்தம், இந்த கடைக்கு தான் போனேன்னா கிட்டக்க உள்ள கடைக்கு போனேன்னு அர்த்தம், உந்த கடைக்கு போனேன்னா அது அந்தவும் இல்லை இந்தவும் இல்லை, ரெண்டுக்கும் நடுவுல அதுதான் ஊ. அதுபோல அவராக தூரத்திலும் இல்லை, இவராக அருகிலும் இல்லை, ஓராக வானத்துக்கும் பூமிக்கும் மத்தியில நிக்கிறான்னு அர்த்தம். எவ்வளவு அழகான பெரியாழ்வார் தமிழ் பாருங்கள். மறைந்து கண்ணுக்கு தெரியாம நின்னுட்டு இருக்கா, நான் பார்த்துட்டேன். ஏன்னா உன் மீது பக்தி என்ற அந்த மையை கண்ணுல அணிஞ்சுட்டு இருக்கேன் இல்லையா, அந்த பக்தி என்ற மையை யார் கண்ணுல அணிஞ்சின்றாளோ அவளுக்கு இந்த தேவர்கள் வந்து நிற்பது தெரியும், அவ பகவானுக்கு பல்லாண்டு பாடுவது தெரியும். நான் கண்ணிலே பக்தி சித்தாஞ்சனேன பக்தி என்னும் மையை அணிந்திருக்கிறேன், அதனால தேவர்கள் மறைந்து மத்தவா கண்ணுக்கு தெரியல, என் கண்ணுக்கு தெரியும்படி ஊவராய் அங்கும் இல்லாமல் இங்கும் இல்லாமல் நடுவானிலே வந்து நின்றார். தேவலோகத்திலேருந்து இறங்கி வந்து நின்னுட்டாப்பா. அதனால உனக்கு பார், நான் திருஷ்டி கழிக்கணும்னு ஆசைப்படுறேன், கொஞ்சம் வாடா. சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய். அந்த திருவெள்ளறையில உயர்ந்த மாளிகைகள், மாட மாளிகைகள் நிறைய இருக்காம். அந்த மாளிகைகள் எவ்வளவு உயரமா இருக்கும்னா அந்த மாளிகை உச்சியை அப்பப்ப சந்திரன் வந்து தொட்டுட்டு போகுமா. சந்திர மண்டலம் அளவுக்கு உயர்ந்திருக்கும் மாளிகையாம். நம்ம சந்திரனுக்கு போகணும்னா ராக்கெட்ல போக வேண்டாம், திருவெள்ளறையில உள்ள ஒரு வீட்டின் மொட்டை மாடியில போய் நின்னா போறோம், சந்திரன் நமக்கு ஹாய் சொல்லிட்டு போவார், அவ்வளவு உயரமா. அதான் சந்திரன் மாளிகை சேரும், சந்திரனான நிலவு மாளிகை அந்த வீட்டு உச்சியிலே சேரும்னா வந்து பொருந்தும்னு அர்த்தம். மாளிகை சுவர் உச்சியிலே சந்திரனே வந்து பொருந்தும்படியாக இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட மகான்கள். அதாவது அவளுக்கு வீடு பெருசுன்னா வீடு மட்டும் பெருசுன்னு இல்லை, உள்ளமும் அவ்வளவு பெருசு. அந்த உயர்ந்த உள்ளத்தினால என்ன பண்றாளாம், சதுரர்கள். சதுரர்னா சாதுரியம் மிக்கவர்கள், சாமர்த்தியம் மிக்கவர்கள்னு அர்த்தம். எதுல சாமர்த்தியம்னா அந்த பெரிய மனசு இருக்கு இல்லையா, வீடு மட்டும் பெருசு இல்ல, மனசும் பெருசு. அதனால என்ன பண்றாளாம், பெருமாள் நன்னா இருக்கணும், பெருமாள் நன்னா இருக்கணும்னு அவனுக்கு பல்லாண்டு பாடுவதிலே சாமர்த்தியம் மிக்கவர்கள். அப்ப சதுரர்கள்னா சாமர்த்தியக்காரான்னு அர்த்தம். எப்பேற்பட்ட சாமர்த்தியம்னா பெருமாள் நன்னா இருக்கணும், பெருமாள் நன்னா இருக்கணும்னு எந்த ஆபத்தும் வராமல் பெருமாளை பார்த்து கொள்ளக்கூடிய அந்த சாமர்த்தியம் கொண்டவர்கள். அப்ப அவ வீடும் பெருசு, சந்திரன் மாளிகை சேரும், அவ மனசும் பெருசு. சதுரர்கள் நல்ல சாமர்த்தியத்தோடு பெருமாளுக்கு பல்லாண்டு பாடுறா. இவர்கள் வாழக்கூடிய வெள்ளறை நின்றாய். அந்த திருவெள் அறை என்ற க்ஷேத்திரத்திலே, அறைனா மலைன்னு அர்த்தம், வெள்ளறைனா வெளுப்பான மலை, சம்ஸ்கிருதத்துல ஸ்வேதகிரின்னு அந்த ஊருக்கு பேரு, வெளுப்பான மலை, அதைத்தான் தமிழ்ல வெள்ளறைங்கிறோம். அந்த வெள்ளறை நின்றாய், அந்த திருவெள்ளறையிலே புண்டரீகாட்ச பெருமாளாக சூழ்ந்திருந்து சாமர்த்தியக்காரர்கள்லாம் உனக்கு பல்லாண்டு பாட, பெரிய மனம் படைத்தவர்கள் பல்லாண்டு பாட எழுந்தருளி இருக்கிறாயே. நான் உண்மையிலேயே திருவெள்ளக்காராளுக்கு பெரிய மனசு. ஏன்னா அடியன் எப்ப உணர்ந்தேன்னா, ஒரு ஸ்ரீ பாஞ்சராத்திர ஆகம சதசுக்கு அடியன் திருவெள்ளறையிலேயே அங்க மேல திருமாளிகை அம்மாளாச்சாரிய சுவாமி மேல திருமாளிகையில வாசு பட்டாச்சார் சுவாமி ஒரு ஆகம சதஸ் வைத்திருந்தார். அதுல ஒரு விஷயம் விண்ணப்பிக்க அடியன் போயிருந்தேன். அப்பதான் அங்க ஆச்சாரிய புருஷர் அம்மாளாச்சாரியர் சுவாமி அவ திருமாளிகையில சதசு, நாமெல்லாம் ஒண்ணுமே இல்லாத ஆளு, அடியன் போகும்போது கூட ஆசையோடு கூப்பிட்டு சாப்பிட்டேளான்னு கேட்டு இங்க திருவெள்ளறைக்கு வரழுங்கும் போது வேற எங்கேயும் சாப்பிட்டுட்டு வரக்கூடாதுன்னு சொல்லி அப்படி ஒரு சிறப்பான விருந்தோம்பல், வந்தவா அத்தனை பேருக்கும் சாப்பாடு போட்டு சதசையும் நடத்தி வந்த பல வித்வான்களையும் கௌரவித்து அவ்வளவு சிறப்பா நடத்தினா. அப்பதான் நினைச்சு பார்த்தேன், பெரியாழ்வார் பாடியிருக்கார், சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய். அப்படி இன்றளவும் அந்த மகான்கள் அந்த ஊர்ல வாழ்ந்துட்டு இருக்கா. அதனால அப்படிப்பட்ட திருவெள்ளறையில் எழுந்தருளி இருக்கும் பெருமாளே, அந்தியம் போது இதுவாகும். பெரியாழ்வார் யசோதை கிருஷ்ணன்ட்ட சொல்றா, அந்தினா சந்தியா கால வேளை, மாலை சூரியன் அஸ்தமிக்கும் நேரம். அந்தியம் போது, அந்த சந்தியா கால போதுனா பொழுது வேளைன்னு அர்த்தம். அந்தியம் போது, இது சந்தியா கால வேளை, இதுவாகும் இப்போது ஆகிறது. அந்தியம் போது இதுவாகும், இது சந்தியா கால வேளை ஆகும். அப்ப இப்படி புரிஞ்சுக்கோங்க, இது அந்தியம் போது ஆகும், இப்ப இருக்கும் நேரம் இருக்கே, இது சந்தியா கால வேளை வந்துருத்து, விளக்கு வைக்கிற நேரம் வந்துட்டா நீ விளையாட்டை முடிச்சுன்னு வீட்டுக்குள்ளதான் வரணும், இன்னும் விளையாடிட்டு இருக்கியே, அந்தியம் போது இதுவாகும், சந்தியா கால வேளை இப்போது வந்து விட்டது. உன் விளையாட்டுத்தனத்துல நேரம் என்னாச்சு, சூரியன் அஸ்தமிச்சதா ஒண்ணுமே தெரியாமல் நீ இன்னும் விளையாடிட்டே இருக்காயே, அந்தியம் போது இதுவாகும் அழகனே. ஏட்டா கிருஷ்ணா, நீ எவ்வளவு அழகா இருக்க, அதுவும் இப்ப நீராடி சீவி முடிச்சு சிங்காரிச்சு இத்தனை புஷ்பங்கள்லாம் சாத்திண்டு, ஐயோ எவ்வளவு அழகா இருக்க, நேரத்தை தான் மறந்த, உன் அழகையும் மறந்துட்டியாடா, இவ்வளவு அழகா இருக்கியே, நீ வெளியில இருந்தா ஏதாவது பேய் பிசாசு வந்து உன்னை பிடிச்சிடாது, யாராவது கண்ணெச்சில் திருஷ்டி போட்டுட மாட்டா, அதை கூட மறந்து விட்டாயா? உன் அழகுக்கு சந்தியா காலத்துல மட்டும் காப்பிட்டால் போராது, எல்லா நேரமும் காப்பு காப்புன்னு உனக்கு காப்பிட்டுண்டே இருக்கணும், ரட்சை பண்ணிட்டே இருக்கணும், திருஷ்டி கழிச்சுட்டே இருக்கணும். அப்படிப்பட்ட அழகனே, எனக்கு எல்லா நேரத்திலையும் தான் திருஷ்டி கழிக்க முடியல, அந்தியம் போது இதுவாகும் அழகனே காப்பிட வாராய், காப்பு இட நான் உனக்கு திருஷ்டி கழிக்க வாராய், வாடா உனக்கு ஒரு முறை திருஷ்டி கழித்து விடுகிறேன் என்று. இது அந்தியம் போது, இது சந்தியாகால நேரமாக இருப்பதாலே எல்லா நேரமும் கழிக்கணும் முடியல, இப்போதாவது திருஷ்டி கழிக்கிறேன் வா என்று அழைக்கிறாளாம். அதுதான் முதல் பாசுரம். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமையவரெல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைந்து உவராய் வந்து நின்றார், சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய், அந்தியம்போது இதுவாகும் அழகனே காப்பிடவாராய் என்று யசோதை அழைக்கிறாள். அப்போ இந்திரன், பிரம்மா, சிவன், 33 கோடி தேவர்கள் அத்தனை பேரும் உன்னை சேவிப்பதற்காக இப்போ மொத்தமாக வானத்திலே வந்து மறைந்து நமக்கு கண்ணுக்கு தெரியாதபடி நின்றாலும் ரொம்ப தூரமும் இல்லாமல் ரொம்பவும் அருகிலும் இல்லாமல் இருக்கிறார்கள். உனக்கு பல்லாண்டு பாடும் சாமர்த்தியம் மிக்க அடியார்கள் வாழக்கூடிய திருவெள்ளறை கஷேத்திரத்தில் எழுந்தருளி இருக்கிறாயே, சந்தியா கால நேரம் வந்து விட்டது, அழகனே கிருஷ்ணா உனக்கு திருஷ்டி கழிப்பதற்கு நீ அருகில் வா என்று யசோதை அழைக்கிறார். நம்மால் உடனே வருவாரா? கொஞ்சம் தாமதம் தான் படுத்துவார். அதனால அடுத்த பாட்டிலும் தொடர்ந்து நாம் அழைக்க உள்ளோம். எல்லாம் சரி, யசோதை ஒரு விதமா திருஷ்டி கழிச்சா, நாம நம்ம வீட்டு பெருமாளுக்கு இப்ப திருஷ்டி கழிக்கணும்னு எல்லாருக்கும் ஆர்வம் வந்திருக்கும் இல்லையா? நாம எப்படி திருஷ்டி கழிக்கணும்னா, தினந்தோறும் பெருமாளுக்கு நெய் தீபம், தீபஹாரத்தி, தீபாராதனைன்னு காட்டுறோம் இல்லையா? சிலர் கற்பூரம் பயன்படுத்துவார்கள், நெய் தீபம் இன்னும் விசேஷமாக பெரியோர்கள் பயன்படுத்துவார். அந்த ஆரத்தி எதுக்கு பெருமாளுக்கு காட்டுறோமா? திருஷ்டி கழிப்பதற்காகத்தானோ. இவ்வளவு அழகா இருக்கார், இவருக்கு திருஷ்டி போட்டுடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே திருவாராதனத்தின் போது ஹாரத்தி காட்டப்படுறதாம். அதனாலதான் வைணவ நெறியில மட்டும் அந்த தீபாராதனை ஆரத்திய கண்ணுல ஒத்திக்கிற வழக்கம் இல்லை. அது பெருமாளுக்கு திருஷ்டி சுத்தி போடுறதுங்கிறதுக்காக போட்டதுங்கிறதுனால அதை நாம் தனியாக கண்ணில் ஒத்திக்கொள்ள வேண்டாம்னு பெரியோர்கள் வழி வழியா வழக்கம் வச்சிருக்கா. ஆகையினால இந்த பாசுரத்தை சேவிச்சுண்டு அப்படியே இன்றைய தினம் உங்க ஆத்து பெருமாளுக்கு எல்லாரும் ஒரு தடவை திருஷ்டி சுத்தி போட்டுடுங்கோ, பெருமாளுக்கு கண்ணெச்சில் வராமல் இருக்கட்டும். அப்படியே ஆங்கில வடிவம், Indra, Brahma, Shiva and all devas have come here hiding themselves, carrying flowers purified by mantras. O the one standing in Thiruvellarai, where moon touches the walls of bungalows and where people are smart enough to sing Pallandu to you, this is dusk. Let me do the protective ritual. O Krishna, please come. இனி அடுத்த பாசுரத்தில் கையிலே ஆரத்தியோடு தயாராக இருங்கள். மீண்டும் பெருமாளுக்கு திருஷ்டி சுத்தி போட்டுடுவோம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
இந்திரனோடு பிரமன் ஈசன் இமயவரெல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைதுவராய் வந்து நின்றார். இந்திரனோடு பிரமன் ஈசன் இமயவரெல்லாம் மந்திர மாமலர் கொண்டு மறைதுவராய் வந்து நின்றார். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய். அந்தியம் போதிதுவாகும் அழகனே காப்பிடவாராய். சந்திரன் மாளிகை சேரும் சதுரர்கள் வெள்ளறை நின்றாய். அந்தியம் போதிதுவாகும் அழகனே காப்பிடவாராய், அழகனே காப்பிடவாராய்.